வரைகிற மாதிரியே புக்கு க்ரியேட் பண்ணுறோம். உங்களுக்கு பாப்பா புக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அதே வந்து இந்த டாபிக் வந்து ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸ், ஓகேயா? அதே வந்து ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸுன்ற பாப்பப் ஆர்ட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்ற இந்த புக்கு கவனி, கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உனக்கு புரிஞ்சிடும். அதை வந்து எப்படி ஸ்டோரியாக எழுதிடுறோம். எழுதிட்டு ஃபஸ்ட்டு பேஜில் இங்கேருந்து எப்படி விண்வெளியை பார்க்குறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு ஸ்டேஜாக க்ரியேட் பண்ணுறோம். இதில் வந்து ஆர்ட்டு ப்ளஸ் வந்து க்ரியேட்டிவ் ஒர்க் இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே வரணும். இது வந்து நை forty five degree, ninety degree, one eighty degree, three sixty degree இந்த ஃபார்மெட்டில் க்ரியேட் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஸ்பேஸில் சயின்ஸ் இப்போ இப்போதைக்கு ராக்கெட் என்னென்ன ஸ்டேஜில் இன்னர் பார்ட்ஸ் ராக்கெட் ராக்கெ ராக்கெட்டோட இன்னரில் ஸ்பேஸில் என்னென்ன இருக்குன்றத அப்படியே ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒர்க் பண்ணுறோம். ஓகேயா? ஒரு புக்கை எப்படி வந்து ஆர்டினரியாக நம்ம புக்கை படிக்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் இந்த மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது. இது வந்து ஸ்பேஸில் போயிட்டு வர சயின்டிஸ்ட்டு சயின்டிஸ்ட்டை இப்படி மூவ் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ராக்கெட்டையும் வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். திருப்பி ரிட்டர்ன் வரும்ல ராக்கெட்டு, அதை அப்படியே பண்ணிடலாம். இப்போ இப்போ இந்த ஸ்பேஸ் ராக்கெட் உள்ளார எப்படி இருக்குன்றத சின்ன மூவிங் எல்லாமே ஒரு நம்ம புல்லப் பண்ணோம்னா அப்படி போதும். இது வந்து ஒரு பேப்பர் இன்ஜினியரிங் மெத்தட், ஓகேயா? ஒரு பேப்பரை வந்து எப்படி க்ரியேட்டிவாக எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புக்கு தயார் பண்ணோம். இதை நீங்கள் பேஸ் பண்ணி நம்ம சயின்ஸ் பாட புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த பாட புத்தகத்தையே நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரியேட்டிவாக மூவ் பண்ணலாம். ஒவ்வொரு பாடத்துலேயும் உள்ள ஒரு ரெண்டு பாடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே க்ரியேட் பண்ணலாம்.
செயற்கைக்கோள்.
இது மேலே இருக்க சேட்டலைட் இருக்கு இல்லையா,
செயற்கைக்கோள்.
ஆ செயற்கைக்கோள், அது இது அப்படியே மூடினோம்னா இந்த செயற்கைக்கோள் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிற மாதிரி அப்படியே க்ரியேட் பண்ணிடலாம். ஓகே, மூடினோம்னா அப்படியே க்ளோஸ் ஆகிடும். இந்த புக்கு ஒவ்வொரு புக்கும் எப்படின்னா அப்படி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், க்ளோஸ் பண்ணும்போது எல்லாமே அப்படியே க்ளோஸ் ஆகி ஒரு சிங்கிள் டிகிரிக்கு மாறிடும். அதுலேருந்து ஒன் எயிட்டி த்ரீ சிக்ஸ்டி. இது வந்து மாஸ்க் இங்கேருந்து அனுப்புனாங்களே ரோபோ ரோபோ போய் மார்ஸில் மார்ஸில் வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்குல்ல, அதை வந்து பேஸ் பண்ணி ஒரு பேஜ் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ஸ்பேஸில் வந்து நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, தெரியுமா தெரியாதா? ஸ்பேஸ் ஸ்டேஷன் தெரியுமா தெரியுமா தெரியாதா? ஆ, அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் எப்படிலாம் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கேயே தங்கி இருந்திருக்காங்க தெரியுமா? இப்போ கடைசியாக சுனிதா வில்லியம்ஸ் ரிட்டர்ன் வந்தாங்கல்ல, ஒரு நைன் மந்த் அங்கே இருந்தாங்க.
ஆமாங்க சார்.
அந்த ஸ்டேஷனை வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை சின்னதாக அப்படி பண்ணியிருக்கோம். திருப்பி இந்த பூமிக்கு இப்படி ரிட்டர்ன் வந்தாங்க இல்லையா, அது வந்து இந்த ராக்கெட்டில் இப்படி ரிட்டர்ன் பூமிக்கு இப்படி வந்ததை இப்படி சின்னதாக அப்படி பண்ணியிருக்கோம். ஒரு புக்கை வந்து ஒரு சின்ன டாப்பிக்காக நீ டைட்டில் இப்படி எடுத்துகிட்டு ஏதோ நாள் இப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த சயின்ஸ் புத்தகம். இதேமாதிரி ஒரு பாட புத்தகத்தையும் இப்படி நீ க்ரியேட் பண்ணலாம். இது என்னது? சேட்டலைட். மேலே நிறைய சேட்டலைட் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அதே மாதிரி குட்டியாக ஒரு சேட்டலைட் இந்த ஓரத்தில் அப்படி காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி நீ நிறையா க்ரியேட் பண்ணலாம். நம்ம பாட புத்தகத்தையும் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பேஜாக ஒரு நாலு பாடத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன புத்தகமாக தயார் பண்ணலாம். குரூப்பாகவும் சேர்ந்து செய்யலாம். அதுக்காக மாடலாக பண்ணியிருக்கோம். Thank you.